பொதுவாகவே ருத்ராட்சம் அணிந்து கொள்கிற வழக்கம் இன்னைக்கு அதிகரிச்சுட்டு வருது. இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா தான் நான் பார்க்குறேன். கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப அழகான சந்துஷ்டியான விஷயமா பார்க்கப்படுது. குழந்தைகளுக்கு எந்த வயசுலேருந்து ருத்ராட்சம் அணிவிக்கலாம்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவாக ஜபம் செய்கிறது, ருத்ராட்சம் அணியிறது, விரதம் இருக்கிறது, இது எல்லாமே புரிந்து கொண்டு செஞ்சாதான் பலன்கள் கிடைக்கும். புரிந்து கொண்டு செய்தால்தான் பலன்கள் நிச்சயம். அதனால் முதல்ல இதையெல்லாம் புரிந்து கொண்டு செயலாற்றுகிற விஷயங்களுக்குரிய வயசை அவர்கள் நெருங்க வேண்டும். அவர்களுக்கு இயல்பாகவே இதில் ஆர்வம் இருக்கும். பக்தியிலும் ஆன்மீகத்திலும் இறை வழிபாட்டிலும் ஆர்வம் இருந்து புரிந்து கொள்ள விஷயமும் இருந்து விட்டால், அவர்களுக்கு கிரகிக்கும் திறனும் வந்துவிட்டால் ஆறு வயசுல இருந்து கூட ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம் குழந்தைகள். ஆகவே ருத்ராட்சம் எந்த வயதில் என்பது முக்கியமல்ல.